வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாடு அரசியல் களம் பரபரப்பாக சென்றிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில அதிமுக அவசர செயற்குழு கூட்டம் வரும் 16ஆம் தேதி அறிவித்திருக்காங்க. அந்த செயற்குழு கூட்டத்தில் என்ன நடக்க போகிறது என்றால், முன்னாள் அமைச்சர்கள் அதிமுகவை ஒன்றிணைக்க முயற்சி செய்வார்களா, அந்த ஒரு டாக் பேசுவார்களா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. இல்ல எடப்பாடி பழனிசாமி சொல்ற மாதிரி அவங்க கேட்பார்களா, அப்படியும் ஒரு கேள்வி எழுந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அந்த விஷயம் அப்படியே விட்டுடலாம், இன்னொரு டாபிக் போயிடலாம். அதிமுக அடுத்த தலைவர் யார், அதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுந்திருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதற்கு SP Velumani போட்டி போடுகிறாரா, அதற்கான ஒரு முயற்சியை ஏற்படுத்தியிருக்காரா, அப்படி சமூக வலைத்தளத்துல பேசப்பட்டு வருகிறது. ஏன்னா அதிமுக அதிக மாவட்ட செயலாளர்கள் அவருடைய ஆதரவாளர்கள் என்று சொல்லப்படுகிறது. அதுதான் தகவல் வெளியாகி இருக்கு. அவரு பிரதமர் மோடிக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கு. நிச்சயமாக அதில் தப்பே கிடையாது. ஏன்னா நேற்று எடப்பாடி பழனிசாமி இதே நிலையில் தான் ஏற்பட்டாரு. ஒரு விபத்தின் காரணமாக தான் அவர் முதலமைச்சராக வந்தாரு. ஒரு கட்சி தலைமைக்கு ஒரு தலைவராக வந்திருக்காரு. அதனால எந்த ஒரு பிரிந்து சென்றவர்கள் யாரும் வரக்கூடாது, நான் மட்டும்தான் தலைமைக்கு இருப்பேன் என்பது கூறுவது எந்த விதத்தில் நியாயம்? இன்னும் குறிப்பா சொல்ல போனா SP வேலுமணியுடைய திட்டம் வெற்றி பெற வேண்டும் இந்த நேரத்தில் நாம பதிவிட விரும்புகிறேன். ஏன்னா SP Velumani, Thangamani இது போன்ற முன்னாள் அமைச்சர்கள் தான் எடப்பாடிக்கு மிகப்பெரிய ஒரு பிளான் போட்டு கொடுத்து அவர் தான் அந்த பயணத்துல மேற்கொண்டு இருக்கிறாரு. ஏன்னா ரூட்டு போட்டு கொடுத்தவரு அவர் வந்து அதை பயணிக்க கூடாதா? எடப்பாடி பழனிசாமி எங்கெங்க சொத்து வாங்கியிருக்காரு, என்ன பர்சனலா இருக்கு, எல்லா விஷயமும் SP வேலுமணிக்கு தெரிந்த ஒன்று தான். அதனால அந்த விஷயத்த அவரும் கையில் எடுக்கிறாரு. இதுல தப்பு கிடையாது. ஏன்னா அவருக்கும் ஆசை இருக்க வேணாமா, அடுத்த தலைவர் நம்ம ஆகணும், தலைமை பொறுப்பிற்கு வர வேண்டும் அப்படின்று அவரும் நினைக்கிறாரு. இதுல தப்பே கிடையாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஏன்னா தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவரா? அப்படியெல்லாம் கிடையாது. யார் மூலியமா திருமதி சசிகலா உடைய காலில் விழுந்து, அதான் சொல்றாங்கல்ல, அதை நம்ம விமர்சனம் வைக்க கூடாது, தவழ்ந்து தவழ்ந்து போய் காலில் விழுந்து இப்போ அவங்க யாருன்னே கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் எடப்பாடி இருக்கிறாரு வேண்டும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வைத்துக்கொண்டு அதிமுக இனி வரும் காலத்தில் வெற்றி பெறுமானால் நிச்சயமாக கிடையாது. ஒன்றுபட்ட அதிமுக என்றால் தான் வெற்றி பெற வேண்டும். அதுல குறிப்பாக ஓ பன்னீர்செல்வம், திருமதி சசிகலா அவர்கள் இருக்க வேண்டும். ஏன்னா முன்னாள் முதலமைச்சர் மிகப்பெரிய ஒரு ஒரு விசுவாசமிக்க ஒரு தலைவர், செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரம் திரு OPS அவர்களை அவமானப்படுத்தி வெளியேற்றினீர்கள். இதற்கு எல்லாமே அதற்கு தான் அதிமுக இப்ப மிகப்பெரிய ஒரு தோல்வியை தொடர்ந்து பெற்றுக்கொண்டே வருகிறது. அதுதான் உண்மை காரணம். ஏன்னா ஒன்றுபட்ட தலைவர்களால் தான் அதிமுகவை ஒருங்கிணைக்க முடியும், வெற்றி பெற செய்ய முடியும். இதுதான் யதார்த்த கள நிலவரம். ஆனா அப்படிப்பட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா அவர்களே தன் மீது விமர்சனம் வைத்தவர்களை அவர்களை அரவணைத்து அவர்களுக்கு பதவி கொடுத்து வழி நடத்தி சென்றவர்கள் தான் அவ்வளோ பெரிய டைனமிக் லீடர்கள். ஆனா இவர் டைனமிக் லீடரா எடப்பாடி பழனிசாமி? எப்படி வந்தாரு, எப்படி காலில் விழுந்தாரு, எப்படி ஒரு தலைவரானது, எப்படி பாஜக ஆதரவோடு தான் அந்த ஆட்சி நடத்தினார் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. இதெல்லாம் பழைய வரலாறு, மீண்டும் மீண்டும் நம்ம இது சொல்ல விரும்பல, இருந்தாலும் அதை சொல்லணும், ஆனா வேற வழி கிடையாது. அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த வழியை தான் SP Velumani எடுத்திருக்காரு என்று நம்ம சொல்லப்படுகிறது. அதுதான் உண்மை. SP Velumani அடுத்த தலைவராக முயற்சி எடுக்கிறார். நிச்சயமாக முயற்சி எடுக்க வேண்டும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு யாரும் சேர்த்துக் கொள்ள மாட்டேன், நான் மட்டும் தான் தலைமை பொறுப்புக்கு இருப்பேன் என்பது கூறுவது எந்த விதத்தில் நியாயம்? நீ தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவரா என்பது தொண்டர்களே கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அதனால தான் SP Velumani பிரதமர் மோடிக்கு நாங்க உங்ககிட்ட ஆதரவு கொடுக்கிறோம், நீங்க கூட்டணிக்கு வாங்க என்பது பல தகவல்களை அதிமுகவை பற்றி அந்த கடிதத்தின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார் என்பது ஒரு தகவல். அதுதான் சோசியல் மீடியாவில் பரவிக்கொண்டே இருக்கிறது. அது பற்றி தான் நம்ம பேசுறோம். SP Velumani தலைவரானால் அவர்களுக்கு ஆதரவு இருக்குமானால் அவர் என்ன சொல்றாரா, OPS Sasikala அவர்களை நம்ம சேர்த்துக் கொள்ள வேண்டும், அதனால் தான் வெற்றி பெற முடியும் என்பது தெளிவாக சொல்கிறார். அதற்கு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து SP Velumani, Thangamani, Sengottaiyan, KP Anbazhagan, Natham Viswanathan இப்படி முன்னாள் அமைச்சர்கள் 6 பேர் போயிட்டு சந்தித்து பேசினார்கள். அதற்கு எடப்பாடி பழனிசாமி மறுத்து விட்டார் என்பது தகவல் வெளியாக இருந்தது. அதுதான் உண்மை. SP Velumani இப்ப எடுக்கக்கூடிய அந்த ரூட் கிளியரானது, கரெக்டானதுன்னு கூட சொல்லணும். ஏன்னா நேத்து எடப்பாடி பழனிசாமி பண்ணாரு, இன்னைக்கு SP Velumani செய்வாரு, நாளைக்கு வேற ஒருத்தவங்க செய்யலாம். அதெல்லாம் நிச்சயமாக நம்ம வரவேற்கக்கூடியதுதான். இதே நிலை தொடர்ந்தால் அதிமுகவின் அடுத்த தலைவர் போய்க்கிட்டே இருக்கும். அது எடப்பாடி அவர்களுக்கு தெரியணும். இப்போ அவசர செயற்குழு கூட்டத்தில் என்ன முடிவு எடுக்க போகிறார் என்பது ஒரு தகவல்னா, இரண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் ஒரு பதவியை நியமிக்கலாம் என்பது, ஏன்னா மாவட்ட செயலாளர்களுடைய அந்த அதிகாரத்தை குறைக்கும் வகையில் எடப்பாடி பழனிசாமி மேற்கொண்டு வருகிறார் என்பதுதான் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. இதற்கு மாவட்ட செயலாளர்கள் ஒத்துக்கொள்வார்களா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. வரும் காலத்தில் அதிமுக எப்படி இருக்க போகிறது என்பது நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதே போல ஒன்றுபட்ட அதிமுக, அதில் குறிப்பாக ஓபிஎஸ் சசிகலா இருக்க வேண்டும் என்பதுதான் இயல்பானது, அதுதான் இயற்கையானது. அவரை அவ்வளவு அசிங்கப்படுத்தி அமைச்சர்கள், இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு நிச்சயமாக இயற்கை தகுந்த பதிலடி கொடுத்து கொண்டே வருகிறது. அதனால்தான் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தோல்வியை கண்டது. அதனால்தான் படுதோல்வி பழனிசாமி, 10 தோல்வி பழனிசாமி, 11வது தோல்வி பழனிசாமி என்பது அனைவருடைய கருத்தும் முன்வைக்கிறார்கள் விமர்சனங்களாக. அதை நம்ம தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டே தான் வருகிறோம். ஓபிஎஸ் இல்லை என்றால் அதிமுக நிச்சயமாக இருக்காது, வெற்றி பெற முடியாது. இதுதான் உண்மை. தென் மாவட்டத்திலையும் சரி, மேற்கு மாவட்டம் மண்டலம் நீங்க சொல்றீங்கல்ல, அந்த இடத்துலையும் தோல்வியை அதிமுக கண்டிருக்கிறது. பல இடத்துல டெபாசிட் பறி போய் இருக்கிறது. சென்னையில முன்னாள் அமைச்சர் திரு ஜெயக்குமாருடைய மகன் பாவம் தோல்வியை தழுவினாரு, அவரும் டெபாசிட் இழந்திருக்காரு. ஒரு அவல நிலையை ஏற்பட்டு இருக்கும் ஒரு சூழ்நிலையில் தான் அதிமுக இருக்கிறது. வரும் காலத்தில் அதிமுக எப்படி இருக்க போகிறது, எடப்பாடி பழனிசாமி அந்த முடிவின் காரணமாக தான் அது எப்படி வளர்ச்சி பெறுமா இல்ல கீழே இதே நிலை தொடருமா? அதனால்தான் அண்ணாமலை அவர்லாம் சூப்பரா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு போயிட்டே இருக்காரு, சும்மா கலாய்ச்சிட்டு போய்கினே இருக்கிறார் அதிமுகவை. வரும் காலத்துல அதிமுக மூன்றாவது இடம் நான்காவது இடம் என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு விமர்சன கருத்துக்களை பாஜகவினர் வைத்துக் கொண்டே வருகிறார்கள். இது தொடர்ந்து இதே நிலை பயணித்தால் அதிமுக மூன்றாவது அல்லது நான்காவது இடத்திற்கு செல்லும். 2026இல் விஜய் அவர்களும் வருகை புரிகிறார். 5 முனை போட்டியாக இருக்கிறது. வரும் காலத்தில் அதிமுகவுடைய முடிவு எப்படி இருக்க போகிறது என்பது நாம பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். மீண்டும் அடுத்த நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.